அண்ணா உட்காருண்ணா.
எங்க அண்ணன் மாதிரி, எங்க அண்ணன் மாதிரி, எங்க அண்ணன்.
சந்திப்போம் சார். சந்தோஷம். முழுக்க முழுக்க பாண்டிச்சேரியை மையப்படுத்தி, பாண்டிச்சேரியே வந்து ஒரு கதாபாத்திரமா மையப்படுத்தி பண்ற ஒரு படம். அந்த படத்துக்கு வந்து அரசோட உதவி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சுலபமாக ஒர்க் பண்ணலாங்கிறதுக்காக சுற்றுலாத்துறை அமைச்சரை பார்த்தோம். அவர் வந்து ரொம்ப கனிவோட இந்த விஷயத்தை ஏற்றுக்கிட்டு பாண்டிச்சேரி அரசின் மூலமாக என்ன மாதிரியான உதவிகள்லாம் செய்ய முடியுமோ அதை நான் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது ஒரு மகிழ்வான தருணம். அதை போய் ஷேர் பண்ணிட்டு வந்தேன்.
படப்பிடிப்பு எப்போ துவங்குது? கதாநாயகன் மற்றவங்க
என் படத்தில் கதாநாயகன் எப்பவுமே நான் தான். இது வந்து ஒரு லவ் ஸ்டோரி, அதனால வேற வழி இல்லாமல் நான் தான் கதாநாயகன். இல்லைங்க, மேஜர் போர்ஷன் இங்கே வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படத்தில் ஒரு பகுதியை மட்டும் நம்ம இங்கே வந்து எடுப்போம். ஒரு படத்தில் ஒரு பகுதியை மட்டும் தான் நம்ம வந்து இங்கே எடுப்போம். அப்படி இல்லாமல் இந்த படத்தில் ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் படமே இங்கே தான் எடுக்க போகிறோம்.
கேமரா.
அப்போ வந்து ஆ படத்தில் வந்து ஒரு பகுதியை தான் நம்ம வழக்கமாக பாண்டிச்சேரியில் எடுப்போம். இந்த படத்தில் வந்து ஒரு பகுதியை தவிர மீதி எல்லாமே வந்து பாண்டிச்சேரியில் தான். அதனால சில நேரத்தில் லொக்கேஷன் மாற்றங்கள் இருக்கும். ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் நமக்கு ஒரு ஃப்ளாட்டான ஏதோ ஒரு அமௌண்ட்டோட எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். முதல்ல இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறேன்றது அவருக்கு சொல்லலாங்கிறத என்னுடைய அபிப்பிராயம். சொல்லுங்க.
சமீபத்துல விஜயோட ஆக்டிவிட்டிஸ்ல வந்து நான் ரொம்ப சந்தேகப்பட்டேன்.
இல்லை, நான் சந்தேகப்படலைங்க. Silence, silence please. நான் சந்தேகப்பட்டேன்னு சொல்லுங்க. வழக்கமாகவே எந்த ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பிச்சாலும் அவங்க மேல ஒரு சந்தேகம் இருக்கும். அப்படியான ஒரு சந்தேகம் தான் எல்லாம் ஆரம்பத்தில் இப்படிலாம் இருக்கும்பா, கூட்டம் வரும், ஆனால் அதுக்கப்புறம் இவங்க நிலைப்பாங்களான்ற ஒரு சந்தேகம் ஒன்று வரும். அப்படி நம்ம சந்தேகப்பட வேண்டாம். வரவங்களெல்லாம் நம்ம என்கரேஜ் பண்ணுவோம். இது ஒரு ஜனநாயக நாடு. யார் வேணாலும் இங்கே அரசியலுக்கு வரலாம், யார் வேணாலும் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படலாம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால அவரை நம்ம அலோவ் பண்ணுவோம். முதல்ல அவருடைய வேகத்துக்கு போட்டோம். அப்புறம் தடை இருக்குமா இருக்காதுன்னா தடை டெஃபினட்டாக இருக்கும். நீங்கள் தாண்ட போகிறது சாதாரண இடம் கிடையாது. ஒரு பெரிய அரசியலில் ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா தடை இல்லாமல் இருக்காது. நீங்கள் ஜல்லிக்கட்டுலேயே அவ்வளோ தடையை தாண்டி தான் அந்த மாடு பிடிக்க வேண்டியதாக இருக்கும்போது மினிஸ்ட்ரி பிடிக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால அந்த தடைகளை தாண்டணும். தடையை தாண்டினாதான் அது சேலஞ்ச். அதான் ரியல் தலைவனுக்கான அழகு. அதனால அதெல்லாம் கரெக்டு தான் நான் சொல்லியிருந்தேன்.
ஆளுங்கட்சியை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ற மாதிரி.
நானா அவரா? ஆ, அதையும் ஒரு தடவை சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணாதான் அடுத்த இடத்துக்கு வர முடியும். அது மக்கள் திலகம் எம்ஜிஆரும் அதை தான் பண்ணார், கலைஞரும் அதை தானே பண்ணியிருப்பார். காங்கிரஸ்க்கு எதிராக அவர் எவ்வளோக்கு எவ்வளோ பேசினாருங்கிறத பொறுத்து தான் அவர். ஏன்னா இதை தாண்டி நாங்கள் வேற ஒன்று செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு தானே அவங்க வருவாங்க. இப்போ போய் அப்படியே பம்மிக்கிட்டு இல்லைங்க இவங்க பண்ணுறது நல்லா இருக்கு, அவங்க பண்ணுறது நல்லா இருக்குன்னு ஒரு நியூட்ரலாலாம் ஒரு தலைவர் வர முடியாது. ஒரு தலைவன் வரணும்னா டெஃபினட்டாக அப்படி தான் வரணும். நான் சொல்றது வந்து இது எல்லாத்தையும் நான் பொதுவாக ரசிக்கிறேன். நான் வந்து ஒரு கட்சி சார்ந்தவங்க கிடையாது, இது பல தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் என்ன ஒன்று, நான் விஜயை சப்போர்ட் பண்ணும்போது உடனே விஜயை சப்போர்ட் பண்ணுறதில்ல, யார் வந்தாலும் நான் அப்படி தான் செய்வேன்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நான் ஒரு மஞ்சள் துண்டு போத்தி நீங்க தான் அடுத்த தலைவர்னு கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சியில சொன்னேன். அப்போ அது ரொம்ப சென்சேஷனாக இருந்தது. அந்த மாதிரி யார் வந்தாலும் நான் அப்படிதான் பாராட்டுவேன். உடனே விஜய் கிட்ட அவர்கிட்ட நான் ஏதோ ரெண்டு பெட்டி வாங்கின மாதிரி அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி நீங்க விஜய் கூப்பிட்டா போவீங்களான்னா போக மாட்டேன்னு சொன்னேன். ஸ்ட்ரிக்டா நான் போக மாட்டேன். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். என்னுடைய அரசியல் நோக்கன்றது என்ன இருக்குன்னா, ஏற்கனவே இருக்கிறது இல்லாம வேற ஒரு மாற்றம் ஏற்படணும். அதுதான் ஒரு அரசியலோட நல்ல ஒரு விஷயம்ங்கிறது. அதுதான். அது என்னால பண்ண முடியுமான்னு பார்த்தா எனக்கு இப்ப இருக்கிற கவனம்லாம் சினிமா மேல மட்டும்தான். அதனால அது சின்ன வயசு தானே ஆகுது, இன்னும் கொஞ்சம் பெரிய வயசானதுக்கு அப்புறமேல அதுக்கப்புறம் வந்து நம்பிக்கை இல்லை, அதுதான் உண்மையும் கூட.
ஜனநாயகன் ஜனநாயகன் எம்ஜிஆர்
ஒரு கலைஞனா நீங்க வந்து விஜயோடைய அரசியலையும் நீங்க மாற்ற வேணுங்கிறீங்க, எல்லாத்தையும் மாற்றுங்க. விஜயோடைய இவ்வளவு நாள் ஆக்டிவிட்டிஸ் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு
இல்லை, அவர் எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு மேடை தான் ஏறி இருக்காரு இது வரைக்கும். ஒரு மேடையில சென்சேஷனலா அவர் பேசுனதெல்லாம் ரொம்ப நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இப்ப நான் பேசுறேன்னா யாரும் ஆச்சரியப்பட மாட்டாங்க, நம்ம நல்லா பேசுவோன்ற மாதிரி பதிவாயிடுச்சு. அது நமக்கு பெரிய மைனஸ். பட் விஜய் வந்து இவ்வளவு நாள் பேசாமே இருந்து அந்த மேடையில வந்து கொஞ்சம் கூட தவறு இல்லாம பேசினோடனே எல்லாருக்கும் ஒரு பயங்கர ஆச்சரியம், பரவாயில்லையே. ஏன்னா நம்ம நாடு எப்படின்னா பேசி பேசியே முன்னுக்கு வந்த நாடு இது. அரசியல்னா பேச்சுன்னு அர்த்தம். அதனால அந்த பேச்சுக்கும் அவர் தகுதியா இருக்காரு விஜய். அப்புறம் ரெண்டாவது மேடை ரெண்டு தான் நடந்திருக்கு. அதனால ஆஹ் இதுக்குள்ளே நம்ம அதை தீர்மானிக்க முடியாது. எப்பவுமே இந்த கூட்டம் கூடுறது வந்து ஓட்டா மாறுமாங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா தான் இருக்கும். இது வரைக்கும் நிறைய பேர் வந்திருக்காங்க, இவரும் வராரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்லை சார், ஒரு திரையில அதான்
சார், பெரியார் குறித்திய சார் கருத்துக்கள் வந்து, ஏன்னா இருந்தா வரேன்.
ம்
பெரியார் குறித்திய கருத்து வந்து ரொம்ப சர்ச்சையாயிட்டு வருது. இது ஒரு எழுத்தாளராக எப்படி சார் பார்க்குறீங்க?
பெரியாருங்கிறது நம்மளுடைய இந்த பாரம்பரியத்திலையும் நம்மளுடைய சமூகத்திலையும் ஒதுக்கவே பட முடியாத, நீக்கவே பட முடியாத ஒரு விஷயம். அதை வந்து எதிர்கருத்து சொல்றதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஒரு அரசியல் இருக்கலாம், நமக்கு அது தெரியல. நான் என்ன சொல்றேன், யாரோ ஒருத்தர் சொல்றதை பொறுத்துட்டு அதுக்கு பதில் சொல்ல முடியாது. பெரியாருங்கிறது நமக்கு எப்பவுமே பெரியார் தான். அதுல சிறிய மருத்து கருத்து வேறுபாடு கூட இல்லை நமக்கு. நெக்ஸ்ட்.
ஜனநாயகன் படத்துல எம்ஜிஆர் போல வந்து சாட்டை போட்டுறாரு, எப்படி பாக்குறீங்க? இது அரசியலுக்காக முன்னெடுப்போம்.
இல்லை, நம்ம எப்பவுமே என்னன்னா ஒரு படத்துல ட்ரைலர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், பார்த்துட்டு தான் படமே பார்ப்போம். இப்போ இது வந்து ஒரு ட்ரைலர் மாதிரி ஜனநாயகன்ற படம். அதுல எனக்கு சந்தோஷம் என்னன்னா, என்னுடைய உதவியாளர் தான் வினோத், என்கிட்ட ஒர்க் பண்ணவர். அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்றாருங்கிறது எனக்கு ஒரு பெருத்த மகிழ்ச்சி. விஜயோட கடைசி படத்தை நம்ம உதவியாளர் வந்து டைரக்ட் பண்றாருன்னு அந்த ஜனநாயகன் டைட்டில் நல்லா இருக்கு, அந்த சவுக்கு வச்சுட்டு இருக்க போஸ்டர் நல்லா இருக்கு. இது எல்லாமே அரசியலுக்கான ஒரு ஆரம்ப ட்ரைலர் நான் நினைக்கிறேன். அதனால பாராட்டுவோம்.
திரைப்படங்களுக்கு திரைப்படங்களுக்கு தமிழ் பெயர் வைக்கிறது இல்லை. இன்னொன்னு பழைய படங்கள் வைக்கிறாங்க. இப்ப பராசக்தி, நான் மகன் அல்ல, இந்த மாதிரி நல்ல படங்கள் போய் அந்த படத்தோட பெயர் மங்குற மாதிரி இருக்கா?
ம்
அதோட புகழ் மாறுமா?
எனக்கு தெரிஞ்சு பராசக்தினா நமக்கு ஞாபகத்துல இருக்கிறது அந்த ஒரு படம் மட்டும்தான். மறுபடியும் ஒரு பராசக்திங்கிறது அதோட நிழலாக தான் இருக்குமே தவிர நிஜம்னா டெஃபினட்டா அது பராசக்தி தான். அந்த மாதிரி பேர் வைக்கிறதுல எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. நான் வந்து எப்பவுமே நான் புதுசாக சிந்திக்கணும்னு நினைக்கிறேன். கதையை மட்டும் இல்லை, தலைப்பை கூட நான் புதுசாக தான் சிந்திக்கணும்னு நினைப்பேன். அதனால தான் இப்போ என்னுடைய ஒரு படத்தோட பேர் ஐம்பத்தி நாலாம் பக்கத்தில் ஒரு மயிலிறகு. நான் இங்கே ஷூட் பண்ணலாம்னு நினைக்கிற ஒரு படத்தோட பேர் ஐம்பத்தி நாலாம் பக்கத்தில் ஒரு மயிலிறகு. மயிலிறகுன்றது ஒரு பெண், ஐம்பத்தி நாலாம் பக்கம்ன்றது என்னுடைய வயசு. ஸோ இது கலந்து ஒரு காதல் கதை. ஸோ நான் அப்படி தான் நினைக்கிறேன். அதனால புதுசாக டைட்டில் யோசிக்கலாமே தவிர இருக்கிற பழைய டைட்டிலை வந்து நம்ம இப்போ அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது வந்து என்னன்னா, பராசக்தினா நம்ம மனசுல கலைஞர் ஐயா அவர் தான் ஞாபகத்தில் இருப்பார்.
அதுக்கு மேல நம்ம அதுல கருத்து சொல்ல விரும்பல. சரிங்களா?